முக்கிய கூட்டணி கட்சியான அதிமுகவில இருந்து முன்னாள் எம்பி அன்வர் ராஜா திடுதிப்புன்னு திமுகல போய் இணைஞ்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க முதல்வரோட விமர்சனம்?
இல்லை, ஒவ்வொருவரும் அவருடைய விருப்பப்படி ஒவ்வொரு கட்சியில் போய் சேர்றதை பற்றி நம்ம ஒன்றும் கருத்து சொல்ல முடியாது. அவங்க நமக்கு ஏதாவது கருத்து எதிராக சொல்லியிருந்தால் மட்டும்தான் அதுக்கு நம்ம கருத்து சொல்ல முடியும்.
பாஜகவை நெகட்டிவ் ஃபோர்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
இந்த வரக்கூடிய கூட்டணிகளுக்கு ஜெ வெற்றி பெறதுக்காக அதிமுக கூட்டணி வைக்கல, அந்த அதிமுகவை அழிக்கிற நோக்கில் தான் பாஜக ஏடிஎம்கேயோட கூட்டணி சேர்ந்திருக்காங்க. பாஜக நெகட்டிவ் ஃபோர்ஸ் தமிழகத்தில் வெற்றி பெறவே முடியாது. அன்வர் ராஜாவோட குற்றச்சாட்டு.
மதிப்புக்குரிய அன்வராஜா அவர்கள் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் அம்மா இருக்கும்போது கூட்டணி வைக்கும்போது அந்த கூட்டணியில் அங்க வைத்தவர். இன்றைக்கு அவருடைய பிரச்சனை என்னங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும் உலகத்துக்கே தெரியும், இன்றைக்கி உலகத்திலே மிகப்பெரிய கட்சி, உலகத்திலே மிகப்பெரிய தலைவர், வாழும் ராஜேந்திர சோழனாக நமது பாரத நரேந்திர மோடி அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அவரால் எல்லோருக்கும் நன்மையும் நல்லதும் நடக்குமே தவிர ஒவ்வொருடைய தனிப்பட்ட கருத்துக்கும் நாம் அதற்கு பதில் சொல்லி கொண்டிருக்க முடியாது.
சார், ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஸ்கீமில் வந்து திமுக வீடு வீடாக போய் சென்று ஓடிபி நம்பர் வாங்குறதுக்கு வந்து மதுரை வீடு தடை விதிச்சிருக்காரு, எப்படி பார்க்குறீங்க சார்?
அதான் திமுக பொறுத்த மட்டும் என்னைக்கு அண்ணா திமுக கூட்டணின்னு அறிவித்தாங்களோ அன்னையிலிருந்து மதிப்புக்குரிய முதலமைச்சர் எனது நண்பர், நான் அவர் மீது அன்பு கொண்டவன், அவர் என் மீது அன்பு கொண்டவர். என்றைக்கு கூட்டணி உருவானதோ உருவான நாளையிலிருந்தே அவருடைய உருவமே மாறி போயிட்டு மிக பத ஒரு பதட்டத்திலேயே இருக்கிறாங்க திமுககாரங்க எல்லாருமே. ஆனால் நீங்கள் ஓரணியில் தமிழ்நாடு அது என்ன எனக்கு அது புரியல. என்ன ஓரணியில்? எல்லாமே ஓரணியில் தான் இருக்கிறோம் நம்ம.
வீடு வீடாக போய் சென்று மக்களை வந்து திமுக இணைப்பதற்கான முயற்சியில வந்து திமுக ஈடுபட்டிருப்பதாகவும், மக்களுக்கு அவருடைய ஓடிபி நம்பர் வாங்கினா திமுக இணைமைக்கு நன்றின்ற மாதிரி மெசேஜ் வரதாகவும் ஒரு குற்றச்சாட்டு,
அது தெரியல, நீதிமன்றம் என்ன கருத்து சொல்லியிருக்குங்கிறது தெரியல.
இடைக்கால தடை விதிச்சிருக்கு.
இல்லை இப்போ
அது அதை பற்றி நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
இல்லை இப்போ நம்ம அஹ், நெல்லை சட்டமன்ற தொகுதியில் கூட நம்ம தாளையத்தில் வந்து housing board colony, Sanjay Nagar housing board காலனியில் கூட போய் ஒருத்தருக்கு அவங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லி அவங்களோட மொபைலில் கிளிக் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஏதாவது ம- மகளிர் உ- உரிமை தொகை வேணும்னா போட்டோன்னே நீங்கள் திமுகவில் இணைந்து விட்டீர்கள் சொல்லி ஒரு மெசேஜ் வருவதா ஒரு குற்றச்சாட்டு வைக்காங்க. அஹ், இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி, ஏன்னா அவங்க வந்து நாலு வருஷமாக மக்களுக்கு எதுவுமே செய்யலை.
தேர்தல் அறிக்கையில் சொன்னோம், நாங்கள் செஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களே தவிர எதுவுமே இது வரைக்கும் செஞ்சது மாதிரி எதுவுமே தெரியல. செய்வதாக இருந்தாக்கி இப்போவே மகளிர் உரிமை தொகை அவங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்றும் மகளிர் உரிமை தொகை கொடுத்துருந்தா அவங்க ஏன் இப்போ வீடு வீடாக போய் கேட்கணும்? ஒருவேளை நீதிமன்றம் அதை கருத்தில் கொண்டிருக்கலாம். ஒரு தவறான எண்ணத்தை மக்கள் மனதில் பரப்பணுங்கிறது தேர்தலை சந்திக்கிறதுக்காக இந்த திட்டத்தை பயன்படுத்துகிறாங்க. ஒருவேளை அதனால கூட நீதிமன்றம் இடைக்கால தடை வச்சிருக்கலாம்.
இந்த ஓரணியில் தமிழகம் இன்ன பிற.
ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது.